தமிழக செய்திகள் சிலவற்றை விரைவு செய்திகளாக பார்க்கலாம்.
தூத்துக்குடி அருகே மகனது இறப்புக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தந்தை மாவட்ட ஆட்சியரிடம் மனு தாக்கல் செய்தார். முடிவை தானந்தலைச் சேர்ந்த சண்முகம் என்பவர் கொடுத்த மனுவில் தளவாய் என்பவர் தன்னுடைய மகன் மீது கொடுத்த பொய் புகாரால் தன்னுடைய மகன் மனமுடைந்து தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவித்திருந்தார். இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். கரூரில் நகராட்சிக்கு சொந்தமான சாலையில் உள்ள இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ய முயன்ற இருவரை காவல்துறையினர் பிடித்துச் சென்றனர். நகராட்சிக்கு உட்பட்ட 80 அடி சாலையில் காமராஜபுரம் அருகே தனியாருக்கு சொந்தமான நிலம் இருப்பதாக கூறி 40 அடி அகலத்திற்கு வேலி போட முயற்சித்துள்ளனர். தகவல் அறிந்து வந்த நகராட்சி அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் செல்லாததால் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோவில் ஆடி திருவிழாவில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. கடந்த 19ஆம் தேதி தொடங்கிய ஆடி திருவிழாவின் 14ஆம் நாளான நேற்று 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. சிறப்பு அலங்காரங்கள் செய்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். தருமபுரி மாவட்டம் முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோவிலில் ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு வனத்துறையினர் கட்டுப்பாடுகள் விதித்துள்ளனர். ஆடி அமாவாசை தினங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருவார்கள் என்பதால் கோவில் நிர்வாகம் முன்னேற்பாடுகளை செய்து வருகிறது. இந்நிலையில் இதற்கு வனத்துறை சார்பில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது குறித்து கோவில் நிர்வாகத்தினர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து முறையிட்டனர். திருப்பத்தூர் தண்டபாணி ஆலயத்தில் ஆடிப்பெருக்கை முன்னிட்டு பக்தர்கள் அலகு குத்தி நேர்த்திக் கடன் செலுத்தினர். முருகன் கோவிலில் ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாடும் வகையில் பக்தர்கள் காவடி எடுத்து வந்தனர். அதேபோல் அலகு குத்தி தேர் இழுத்தனர். குழந்தைகள், பெண்கள் என அனைவரும் மேலதளங்கள் முழங்க கோவிலுக்கு சென்று வழிபட்டனர். கடின உழைப்பும் விடாமுயற்சியுமே வெற்றியை தேடித்தரும் என தமிழக கூடுதல் டிஜிபி சைலேந்திரபாபு தெரிவித்துள்ளார். சத்தியமங்கலம் பண்ணாரியம்மன் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு மாணவர்கள் அறிமுக விழாவில் பங்கேற்ற அவர், நல்ல கல்விதான் தலைமை பண்பை உருவாக்குகிறது என்று தெரிவித்தார். அப்போது 3 முறை தேர்வில் தோல்வியிலிருந்து விடாமுயற்சியோடு போராடி 4வது முறை IAS தேர்வில் வெற்றி பெற்ற வான்மதி குறித்து நினைவு கூர்ந்தார். சென்னை அம்பத்தூரில் அரசு பேருந்து மீது கல்வீசிய மர்ம நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். அம்பத்தூரில் இருந்து பிராட்வே நோக்கி சென்ற பேருந்து மீது மர்ம நபர்கள் கல்வீசி தாக்கியுள்ளனர். இதனால் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி நொறுங்கியது. ஓட்டுநர் உள்ளிட்ட 4 பேருக்கு காயம் ஏற்பட்டது. இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.